ஏ கோகிலா, ரெண்டு வாரத்துல மனோ கல்யாணத்தை வச்சுட்டு ஏன் இப்படி அமைதியா உட்காந்துட்டு இருக்க? என்னாச்சு உனக்கு? உடம்பு கிடம்பு ஏதாவது சரியில்லையா? சொல்லுமா, ப்ரெஷர் ஏதாவது ஜாஸ்தியாச்சா? வா, ஆஸ்பத்திரி வேணா போயிட்டு வருவோம். கோகிலா, ஏதாச்சும் சொல்லுமா, ஏன் அமைதியா உட்காந்துருக்க?
இல்லைங்க, என் பொண்ணு இந்த வீட்டில் இல்லாமல் வீடே வெறிச்சோடி இருக்கு. வாங்கங்க, அவளை போய் கூட்டிகிட்டு வருவோம்.
நானா வெளியில போக சொன்னேன்? அவளை தானே போனா, அப்ப அவளே வரட்டும்.
நீங்கள் மட்டும் தாலியை கலட்டுன்னு சொல்லாமல் இருந்திருந்தா அவள் எங்கே போக போகிறா?
திரும்பி திரும்பி ஏதாச்சும் பேசி என்னை கோவப்படுத்தாத கோகிலா.
ஏங்க, எனக்கும் தெரியும் நீங்கள் அவள் இல்லாமல் நீங்களும் வருத்தத்தில் இருக்கீங்கன்னு. வாங்கங்க, வீணா எதுக்குங்க வரட்டு கௌரவம் பார்த்துட்ருக்கீங்க? நம்ம பொண்ணை கூட்டிகிட்டு வர்றதுக்கு எதுக்குங்க இப்படி ஈகோ பார்க்குறீங்க? வாங்க, முறைப்படி கல்யாணம் பண்ணி அவளை அந்த வீட்டுக்கு அனுப்புவோம். அது வரைக்கும் அவள் நம்ம பொண்ணு தானுங்க. அது வரைக்கும் எதுக்குங்க அவள் அங்கே இருக்கணும்? நம்ம பொண்ணு நம்ம வீட்டில் தாங்க இருக்கணும். அண்ணன் கல்யாணம் வேற வருது, அதுக்காகவாது அவள் இங்கே இருக்கணுங்க. மனு கல்யாணத்தை அதிகமாக எதிர்பார்த்ததே அவள் தாங்க. ஏங்க எங்க வாங்கங்க, போய் அவளை கூட்டிகிட்டு வந்துடுவோம்.
எனக்கு மட்டும் ஆசை இல்லையா என் பொண்ணு இங்க இருக்கணும்னு? அவளுக்கு நான் வேணாமா, அந்த கண்ணன் தான் வேணுமா? என்கிட்ட சண்டை போட்டு போயிட்டால, அவளுக்கு அப்பா முக்கியம் இல்லைன்னு சொல்லிட்டால, அப்புறம் நான் மட்டும் எப்படி அவ மேல பாசமா இருக்க முடியும்?
அவள் எங்கங்க அப்படி சொன்னா? நீங்கள் தாலி கலட்டுன்னு சொன்னதுக்கப்புறம் தாங்க அவள் அப்படி முடிவெடுத்தா. நீங்கள் மட்டும் இப்போ போய் வாமா அப்படின்னு கூப்பிட்டா அவள் வந்துடுவாங்க. அவளாலேயும் உங்களை பிரிஞ்சு இருக்க முடியாதுங்க. ஆனால் நீங்கள் திரும்பி மாப்பிள்ளை பார்க்குறேன்னு ஆரம்பிக்கக்கூடாது. அவளுக்கு கண்ணன் தான் மாப்பிள்ளைன்னு முடிவாயிருச்சு. ரெண்டரை வருஷம் கழித்து நம்மளே நல்லபடியாக கல்யாணம் பண்ணி வச்சு அவங்க ரெண்டு பேர்த்தையும் ஒன்று சேர்த்து வைப்போம். அது வரைக்கும் அவள் நம்ம வீட்டில் தாங்க இருக்கணும். அதாங்க முறை. வெளியில் யாருக்காவது தெரிஞ்சால் என்னங்க பேசுவாங்க? கல்யாணம் பண்ணாமலே அந்த வீட்டுக்கு அனுப்பிச்சி விட்டுட்டாங்கன்னு சொல்லுவாங்கல்லங்க. வாங்கங்க, நம்ம பொண்ணை போய் கூட்டிகிட்டு வருவோம்.
ஆமாப்பா, நிவ்யா இல்லாமல் வீடே வெறிச்சோடி இருக்கு. அவளை கூட்டிட்டு வந்துருவோம் வாங்கப்பா எல்லாரும் போய்.
என்ன மனோ நீயும் இப்படி பேசிட்டு இருக்க? அவளா தானே போனா, அவளே வரட்டும். ஏங்க நான் கூப்பிட்ட உடனே வந்துருவாள் அவ?
நீங்கள் கூப்பிட்டா வந்துருவாப்பா. ஆனால் மாப்பிள்ளை பார்க்க மாட்டேன்னு சொல்லி கூப்பிடணும். அப்போ மட்டும்தான் அவள் வருவா. அப்பா தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்கப்பா. கண்ணன் நீங்கள் நினைக்கிற மணிக்கு பையன் இல்லைப்பா, அவன் நல்ல பையன்ப்பா. நேரம் சரியில்லைன்னா அவங்க ரெண்டு பேரும் என்னப்பா செய்வாங்க? தவிரவும் அவங்க ரெண்டு பேருக்கும் ரெண்டு வருஷம் கழிச்சு நல்லா இருக்குன்னு தானேப்பா சொல்லிட்டு போயிருக்காங்க. அப்போவும் ஏன்ப்பா நீங்கள் தேவையில்லாமல் நினச்சி குழம்பிட்டு இருக்கீங்க? அந்த பிள்ளைங்க ஒருத்தர் மேலே ஒருத்தர் உயிரே வச்சுருக்காங்கப்பா. அதுவே அவங்க உயிரை காப்பாற்றும். அவங்கள யாராலையும் பிரிக்க முடியாதுப்பா. அந்த அளவுக்கு அவங்க ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சு லவ் பண்ணிட்டு இருக்காங்க.
தயவு செஞ்சு மாப்பிள்ளை பார்க்குறேன்னு ஆரம்பிக்காதீங்க. அவங்களே நிலைமையை புரிஞ்சுக்கிட்டு பிரிஞ்சிருக்கலான்னு முடிவு பண்ணிட்டாங்க. அப்புறம் ஏன்பா நீங்கள் மட்டும் இப்படி பண்ணுறீங்க? நீங்கள் நினைக்கிற மணிக்கு அந்த பிள்ளைங்களுக்கு எதுவும் ஆகாது. அவங்க காதல் அவங்கள காப்பாற்றும். வாங்கப்பா போய் நம்ம நிவ்யாவை கூட்டிகிட்டு வருவோம். நம்ம வீட்டு பொண்ணை நம்ம வீட்டில் தான் இருக்கணும். முறைப்படி அவங்க ரெண்டு பேருக்கு கல்யாணம் ஆனதுக்கப்புறம் தான் அவள் அங்கே போகணும். உங்களுக்கு பயந்துட்டு தான்ப்பா அவள் அங்கே இருக்கா. நீங்கள் மட்டும் மாப்பிள்ளை பார்க்க மாட்டேன்னு சொல்லுங்க, அவள் ஓடி வந்துடுவா.
நான் என்ன மனோ பண்ணேன்? அவ ஆசைக்கு நான் சம்மதம் தானே சொன்னேன். ஜோசிக்கார் சொன்னதுக்கு அப்புறம் தான் என் மனசு இப்படி மாறிடுச்சு. எங்க அந்த பிள்ளைங்களுக்கு கல்யாணம் ஆனா உயிருக்கு ஆபத்து வருங்கிற பயத்துல தான் அப்பா இப்படி செஞ்சுட்டேன். ஆனா பாரு, அவ என்கிட்ட இப்படி கோவமா பேசிட்டு போயிருக்கா.
சின்ன பொண்ணுப்பா அவ, எதனா பேசியிருந்தா மன்னிச்சிருங்கப்பா அவளை. வாங்கப்பா போய் கூட்டிட்டு வருவோம். எனக்காகப்பா வாங்கப்பா போவோம்.
ஆமாங்க, வாங்க போய் கூட்டிகிட்டு வந்துடுவோம் நம்ம பொண்ணை.
சரிடா, வா போவோம். ஆனா நான் கூப்பிட்டு வரலைன்னா அப்பாவுக்கு மனசு தாங்காது, சொல்லிட்டேன் நான்.
அப்பா அவ அப்படிலாம் சொல்ல மாட்டாப்பா. நீங்க மட்டும் மாப்பிள்ளை பார்க்க மாட்டேன் வாடா செல்லோன்னு சொன்னீங்கன்னா அவ வந்துருவாப்பா.
சரிடா மனோ, உனக்காக அப்பா வரேன். என்னாலையும் என் பொண்ணை பிரிஞ்சு இருக்க முடியல. வாங்க எல்லாரும் போய் என் பொண்ணை கூட்டிட்டு வந்துருவோம். நான் என் தப்பு உணர்ந்துட்டேன். இனிமே மாப்பிள்ளை பார்க்குறேன்னு எதுவுமே சொல்ல மாட்டேன். கண்ணன் தான் அவளுக்கு புருஷன். ரெண்டரை வருஷம் கழிச்சு நம்மளே அவளுக்கு மறுபடி கல்யாணம் பண்ணி வச்சு கண்ணன் வீட்டுக்கு அவளை அனுப்புவோம். இப்போ அவ நம்ம வீட்டில் தான் இருக்கணும். வாங்க எல்லாரும் போய் அவளை கூட்டிட்டு வந்துருவோம்.
அப்பா அவ இதை கேட்டா எவ்வளவு சந்தோஷப்படுவா தெரியுமாப்பா?
உங்க சந்தோஷம் தாண்டா என் சந்தோஷம். எங்க ஏதாச்சும் தப்பா நடந்துட போதோன்னு நினைச்சுதாண்டா அப்பா தப்பான முடிவு எடுக்க பார்த்தேன். எந்த ஒரு முடிவு எடுத்தாலும் நல்ல முடிவா எடுக்கணும். அந்த முடிவுல ஸ்ட்ராங்கா இருக்கணும். அந்த விஷயத்துல கண்ணனும் நிவ்யாவும் அதை நிரூபிச்சு காமிச்சிட்டாங்க. அவங்களோட உண்மையான லவ்வை அப்பா புரிஞ்சுக்கிட்டேன். சரியா? இனிமே அவங்க ரெண்டு பேருக்கு இடையில எந்த ஒரு கஷ்டமும் அப்பாவால வராது. அந்த பிள்ளைங்களுக்கு இருக்க பொறுமை கூட எனக்கு இல்லாம போயிருச்சு. அந்த கடவுள் தான் அந்த பிள்ளைங்களை நல்லபடியா சேர்த்து வைக்கணும். ம் சரி வாங்க, என் பொண்ணை கூட்டிட்டு வரணும்.
<laughs> வாங்கப்பா போவோம்.
ஆமாங்க, வாங்க போவோம்.
ரிங் போகுது, அட்டன் பண்ணுவானான்னு தெரியலையே. ஆஃபீஸ் டைமில் கால் பண்ணால் பிடிக்காது அவனுக்கு. சரி, பாஸ்வேர்டு மட்டும் கேட்டுட்டு வச்சுருவோம்.
ஹலோ பொண்டாட்டி, என்னடி இந்த நேரத்தில் கால் பண்ணியிருக்க? ஏதாச்சும் இம்பார்ட்டண்ட்டா? ஏதாவது பிரச்சனையாடி?
ஏய் அதெல்லாம் ஒன்றும் இல்லை, பதறாத.
அப்புறம் என்னடா?
இல்லைடா, ஃபேஷன் டிசைனிங் கோர்ஸ் எந்த காலேஜில் நல்லாயிருக்கும்னு நான் சர்ச் பண்ணணும்னு சொல்லிட்டு இருந்தேன்ல, அதான் என்னோடய லேப்டாப்பில் சர்ச் பண்ணேன். என் லேப்டாப் சரியாகவே ஒர்க் ஆக மாட்டேங்குது. அதான் உன் லேப்டாப் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன்.
சரிடி, யூஸ் பண்ணிக்கோ.
டேய் பாஸ்வேர்டு சொல்கிறா?
ஆமால, பாஸ்வேர்டு இருக்கு.
ம் சொல்லு.
ஏ நிவ்யா, I love you.
டேய் லூஸு, ஆஃபீஸில் உட்காந்துக்கிட்டு என்ன பேச்சு பேசிகிட்டு இருக்க? நான் உன்கிட்ட பாஸ்வேர்டு தானே கேட்டேன்.
ஹே லூசு, நானும் பாஸ்வேர்டு தான் சொல்லிட்டு இருக்கேன்.
என்ன விளையாடுறியா?
இல்லையே.
ஏய் பாஸ்வேர்டு சொல்லுமா, சர்ச் பண்ணி பார்க்கணும்.
N I V Y A Nivya I love you, இதாண்டி password லூசு.
நிஜமாவா?
நீ வேணா போட்டு பாரேன்.
நிவ்யா I love you. ஆமாம், ஓப்பன் ஆயிடுச்சு. இது என்னடா நிவ்யா I love யூன்னு பாஸ்வேர்டு வச்சுருக்கா?
ஆமா.
என்னடா விண்டோஸ் ஓப்பன் ஆனோடனே என்னோடய ஃபோட்டோ வருது?
ஆமாடி, நான் யூஎஸ்ல படிக்கும்போது உங்ககிட்ட ப்ரொப்போஸ் பண்ணணும்னு ரொம்ப ஆசையாக இருக்கும். அதனால தான் பாஸ்வேர்டு நிவ்யா I love யூன்னு டைப் பண்ணி வச்சுருந்தேன். எப்போ ஸ்டடீஸ்க்காக லேப்டாப் ஓப்பன் பண்ணாலும் பாஸ்வேர்டு நிவ்யா I love யூன்னு போடும்போது உன் ஞாபகம் அதிகமாக வரும். நான் உன்கிட்டயே ப்ரொப்போஸ் பண்ண மாட்டேங்க நான் நினச்சிக்குவேன். அப்புறம் ஓப்பன் ஆனோன்னு உன்னோட ஃபோட்டோ வரும். அந்த ஃபோட்டோ பார்த்தேன்னா உன்னை மிஸ் பண்ண ஃபீலிங்கே இருக்காது. அதான் அப்படி சேவ் பண்ணி வச்சுருந்தேன்.
ஏண்டா என் மேலே உனக்கு அவ்வளோ லவ்வாடா?
என்னடி இப்படி கேட்டுட்ட? என் லவ் எவ்வளோன்னு சொல்கிறதுக்கு அளவே இல்லை தெரியுமா?
இப்போ தான் ப்ரொப்போஸ் பண்ணிட்டேன்ல, பாஸ்வேர்டு சேஞ்ச் பண்ணலாமே.
சேஞ்ச் பண்ண தோணலை. என் பொண்டாட்டிக்கு டெய்லி I love you சொல்லுவேன். உனக்கு என்னடி? இப்போ கூட சொல்லுவேன், ஏ நிவ்யா I love you.
D லூஸு, ஆஃபீஸில் உட்காந்துக்கிட்டு நிவ்யா I love யூன்னு சொல்லிட்டு இருக்கா?
பக்கத்தில் யாரும் இல்லை, அந்த தைரியத்தில் தான் பேசிகிட்டு இருக்கேன். ஏய் ஒரு நிமிஷம் சொல்லுங்க நிம்மி. யாராச்சும் கிளைண்ட் வெயிட் பண்ணுறாங்களா? நான் அனுப்பிச்ச மெயில் அனுப்பிச்சிட்டிங்களா கிளைண்ட்டுக்கு?
ஆ அனுப்பிச்சிட்டேன் சார். ரஞ்சித் சார் மேனேஜர் கூட மீட்டிங்கில் இருக்கார். அவர் மீட்டிங் ஆஃப் அன் ஹவரில் முடிஞ்சிடும். அடுத்து உங்கள் மீட்டிங் தான் சார். அதை சொல்ல தான் வந்தேன்.
ஆ ஓகே நிம்மி, மீட்டிங்க்கு தான் ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கேன்.
ஓகே சார், மீட்டிங் முடிஞ்சோடனே இன்னொரு வாட்டி வந்து கூப்பிட்றேன் சார். நீங்கள் அது வரைக்கும் ப்ரிப்பேர் பண்ணுங்கள்.
ஆ okay Nimmi, thank you.
Okay sir.
ஏய் என்னடா பிஸியான டைமில் கால் பண்ணிட்டேனா? சாரிடா.
ஆமாடி, இன்னைக்கு மீட்டிங்கா, அதான் ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருந்தேன்.
ஓ ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கியா? சரி நான் கட் பண்ணுறேன்.
காலைல சாப்பிட்டியா?
ம் சாப்பிட்டேன்டா. நீ சாப்பிட்டியா?
ம் சாப்பிட்டேன். சரிடா, மீட்டிங் நல்லா பண்ண என்ன, ஆல் the best.
ஏய் ஒரு நிமிஷம்.
என்னடா?
இல்லை, அந்த டைரியா ஓப்பன் பண்ணி பாத்தியா?
நீ தான் உன் மேலே ப்ராமிஸ்ன்னு சொன்னேல, அதுக்கப்புறம் நான் எப்படி ஓப்பன் பண்ணுவேன்?
சரி, கெஸ் பண்ணியா?
இல்லையே, ஆனால் நீ ஏதோ வில்லங்கமாக எழுதியிருக்கேன்னு மட்டும் தோணுது.
ஆமாம் ஆமாம், எப்படி கரெக்டாக சொன்ன?
டேய் கேடி பையா, உன்னை பற்றி எனக்கு தெரியாதா? நீ நார்மலாக எழுதியிருந்தேன்னா எதுக்கு நீ இப்படி பார்த்துற போகிற, ஓப்பன் பண்ணாத ஓப்பன் பண்ணாதேன்னு சொல்ல போகிற? அதில் ஏதாவது வில்லங்கமாக இருந்தால் மட்டும்தான் நீ இப்படி சொல்லுவ.
ஆமாம், அது பர்சனல். நான் வந்ததுக்கப்புறம் உனக்கு தரேன். நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து படிப்போம், சரியா?
ம் சரிடா. சரி, அதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம். நீ மீட்டிங்க்கு ப்ரிப்பேர் பண்ணு.
ஐயோ ஆமாம், மீட்டிங்கு. உன் கூட பேசினேன்னு வச்சுக்கோயேன், எனக்கு எல்லாமே மறந்துடும். சரி பாய், வீட்டுக்கு போயிட்டு பேசுகிறேன், சரியா?
ம் பாய். பாஸ்வேர்டை பாரு, நிவ்யா I love யூவா. அவன் என் பக்கத்தில் இல்லைனாலும் அவன் என் மேலே எவ்வளோ லவ் வச்சுருக்கான்னு அவனோட திங்ஸ் ஒவ்வொன்றும் என்கிட்ட சொல்லுது. I love you கண்ணா, நீ கிடைக்க நான் எவ்வளோ கொடுத்து வச்சுருக்கணும் தெரியுமா? I am really really lucky.
அம்மாடி நிவ்யா,
அப்பாவா? அப்பா குரல் கேட்குது, வாங்கப்பா.
ராஜாத்தி வாடா, நம்ம வீட்டுக்கு போவோம்.
என்னப்பா சொல்கிறீங்க? உங்களுக்கு என் மேலே கோவம்லாம் போயிருச்சா?
அப்பாவுக்கு என்னைக்கும் உன் மேல கோவம் கிடையாது. அப்பா சொல் பேச்சு கேட்கலங்கிற வருத்தம் மட்டும்தான் அப்பாவுக்கு இருந்துச்சு. அதுக்கப்புறம் நான் செஞ்சது தப்பு தானே உணர்ந்துட்டேன். நம்ம வீட்டுக்கு வா போலாம். அப்பா இனிமே உனக்கு மாப்பிள்ளை பார்க்க போறேன்னு எதுவுமே சொல்ல மாட்டேன்.
நிஜமாவாப்பா? எவ்வளோ ஹாப்பியாக இருக்குது தெரியுமா?
அப்பா சொல்றது உண்மைதான்டா. உனக்கு கண்ணன் தான் மாப்பிள்ளை, இதுல எந்த மாற்றமும் கிடையாது, சரியா? உங்க கெட்ட நேரம்லாம் முடிஞ்சோடனே எல்லாரும் சேர்ந்து உங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைப்போம். அப்ப நீ இந்த வீட்டுக்கு வா. அது வரைக்கும் நீ நம்ம வீட்டில் தான்டா இருக்கணும்.
அப்பா, இதை கேட்கும்போது எனக்கு எவ்வளோ ஹாப்பியாக இருக்குது தெரியுமாப்பா?
உங்களோட உண்மையான காதலை அப்பா புரிஞ்சுக்கிட்டேன்டா. இந்த சின்ன வயசுலயே உங்களுக்கு எவ்வளோ பொறுமையும் உறுதியும் இருக்கு. உங்க ரெண்டு பேரையும் நினைச்சு நான் ரொம்ப பெருமைப்படுறேன். கண்டிப்பா உங்க நல்ல மனசுக்கு உங்களுக்கு நல்ல நேரம் சீக்கிரமாவே வரும். சரி வாடா, நம்ம வீட்டுக்கு போவோம்.
ஆமாண்டா நிவ்யா, வா நம்ம வீட்டுக்கு போவோம். முறைப்படி கல்யாணம் ஆனதுக்கப்புறம் தான் நீ இந்த வீட்டுக்கு வரணும்.
அம்மா, நான் பார்க்கறதெல்லாம் நிஜமாமா? அப்பா நிஜமாலே மாறிட்டாங்களா?
நான் தான் சொன்னேன்லடா, அப்பாவால் உன்னை விட்டு பிரிஞ்சு இருக்க முடியாதுன்னு. உங்க ரெண்டு பேருக்கு உயிருக்கு ஆபத்துன்னு சொல்லவும் தான் அப்பா இப்படி மாறிட்டாங்க. அதுக்கப்புறம் அவர் செஞ்சது தப்புன்னு அவரே உணர்ந்துட்டாரு. வாடாம்மா.
ஆமா நிவ்யா, வா வீட்டுக்கு போவோம்.
ம் போவோம்டா. ஆன்ட்டி எங்க? ஆன்ட்டிக்கிட்ட சொல்லிட்டு போவோம். ஆன்ட்டி!
என்னடா நிவ்யா கூப்பிட்டியா? ஆமாம், என்ன எல்லாரும் கூட்டமாக வந்திருக்காங்க? திருப்பி மாப்பிள்ளை பார்க்குறேன்னு சொல்கிறாரு அவங்க அப்பா.
ஐயோ ஆன்ட்டி, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. அப்பா என்னை வீட்டுக்கு கூப்பிட்றாரு. இனிமேல் மாப்பிள்ளை பார்க்க மாட்டேன்னு சொல்லிட்டாரு.
ஆமா புஷ்பா.
நிஜமாவா அண்ணே சொல்கிறீங்க? ரொம்ப சந்தோஷம் அண்ணே.
என் பொண்ணை பிரிஞ்சு என்னால் இருக்க முடியல புஷ்பா. நான் அந்த பிள்ளைங்களுக்கு நல்லது பண்றேன்னு நினச்சிட்டு தப்பு தப்பான முடிவு எடுத்துட்டேன். இப்பதான் எனக்கு புரிஞ்சிச்சு அந்த பிள்ளைங்களோட உண்மையான அன்பு. அவங்களுக்கு இருக்கிற பொறுமை கூட நம்மளுக்கு இல்லையேன்னு இப்பதான் என்னோட தப்பை நான் உணர்ந்தேன்.
ரொம்ப சந்தோஷம் அண்ணே.
முறைப்படி கல்யாணம் ஆனதுக்கப்புறம் என் பொண்ணை உன் வீட்டுக்கு அனுப்புறேன். அது வரைக்கும் என் பொண்ணு என் வீட்டில் இருக்கட்டும். என் பொண்ணை எனக்கு திருப்பி கொடுக்குறியா புஷ்பா?
என்ன நீ பேசுகிறீங்க? அவ உங்கள் மக, தாராளமாக அவளை கூட்டிகிட்டு போங்க.
ரொம்ப நன்றி புஷ்பா. எல்லா நேரத்துலயும் அந்த பிள்ளைங்களுக்கு உறுதுணையா நீ மட்டும்தான் இருந்திருக்க.
பரவாயில்ல, இருக்கட்டும் அண்ணே.
நீ உன் மகனை நல்லபடியா புரிஞ்சு வச்சிருக்க. நான் தான் என் மகளை சரியா புரிஞ்சுக்கல.
யாருன்னே சொன்னா? எங்கே அந்த பிள்ளைங்களுக்கு ஏதாவது உயிருக்கு ஆபத்து வந்துருமோன்னு சொல்லி தானே நீ நீங்களும் இந்த மாதிரி முடிவெடுத்தீங்க. மற்றபடி அந்த பிள்ளைங்க சேர்ந்து வாழ நீங்களும் தானே சம்மதம் சொன்னீங்க. நல்லபடியாக நிச்சயதார்த்தமும் முடிஞ்சுது. இடையில இந்த ஜோசிக்காரர் இப்படி சொல்லலைன்னா நீங்களும் மாறி இருக்க மாட்டீங்கண்ணே. உங்கள் மேலே எந்த தப்பும் கிடையாது.
ரொம்ப நன்றி புஷ்பா, என்னை நீ புரிஞ்சுக்கிட்டதுக்கு.
இதில் என்னண்ணே இருக்கு? என் மருமகளை தாராளமாக கூட்டிகிட்டு போங்க.
சரி புஷ்பா.
அம்மாடி மருமகளே, ஆன்ட்டியும் அப்பப்போ வந்து பார்த்துக்கணும்.
என்ன ஆன்ட்டி இப்படி சொல்லிட்டீங்க? எனக்கு நீங்கள் இன்னொரு அம்மா. கண்டிப்பாக ஆன்ட்டி. எதுனா ஹெல்ப் பண்ணணும்னா என்னை கூப்பிடுங்க, சரிங்களா ஆன்ட்டி?
ம் சரிடா. சரி, உன் வீட்டுக்கு போ.
ம் சரிங்க ஆன்ட்டி. அப்பா தேங்க்ஸ்ப்பா என்னை புரிஞ்சுக்கிட்டதுக்கு.
சரிடாம்மா, வா நம்ம வீட்டுக்கு போவோம்.
ம்.